அன்னைக்கு இன்னைக்கு எனக்கா இருந்தாலும் இணைந்தே இருப்போம் நம்மளோட Inaivom Inaiyathilோட. என்னைய பார்த்தாலே தெரியும், தலையை கவர் பண்ணியிருக்கேன், மூக்குக்கு மாஸ்க் போட்டிருக்கேன். வேற என்ன பண்ண போகிறோம்? டீப் க்ளீன் தாங்க பண்ண போகிறோம். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நட்டனோட ஹாலில் எதுக்கு இந்த வயர் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டில் துணி காய போட வசதி கிடையாது. அதனால வந்துட்டு எப்போல்லாம் துணி வந்து துவைக்கிறோமோ அப்போ வந்து கயிறு கட்டி காய போட்டுட்டு அடுத்த நாள் நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீப் க்ளீன் பண்ணும் போது எந்த ரூமை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டீப் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு ஹாலு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் பெட்ரூம், அடுத்தது வந்து மாஸ்டர் பெட்ரூம், அதுக்கப்புறம் வந்துட்டு டைனிங் ஹால் அண்ட் கிச்சன். இந்த ஆர்டரில் தான் நான் வந்து பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் எந்த ஆர்டரில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது போக வந்துட்டு மொத்தமாக எல்லா ரூமையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட்டி துடைப்போம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு ரூமாக ஃபினிஷ் பண்ணிட்டு வாங்க. என்ன ரீசனுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கும் வந்து ரெண்டு பேபிஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு இடம் கொடுக்கணும் அப்படின்றனால ஃபஸ்ட்டு நான் ஹாலை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு மொத்தமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் அடுத்த ரூமுக்கு போவேன். அது மாதிரி ஒவ்வொரு ரூமே தனித்தனியாக பண்ணி நான் கூட்டி தொடச்சி முடிச்சிருவேன். ஸோ மொத்தமாக நம்ம பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கும் உட்கார்றதுக்கு இடம் இருக்காது. குழந்தைங்களை வச்சுட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இல்லை நம்ம பாதி வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே குழந்தைங்க அழுவாங்க. பாதியிலே நம்ம வந்து எல்லாத்தையுமே போட்டபடியாக எல்லா ரூமுமே குப்பையாக்கி விட்டுருவோம். அதுக்கு பதிலாக ஒவ்வொரு ரூமும் நீங்கள் தனித்தனியாக பண்ணி அந்தந்த ரூமை செப்பரேட் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ரூமை க்ளீன் பண்ண போகிறீங்களோ அந்த ரூமில் வந்து இந்த மாதிரி இருக்கிற ஸ்க்ரீனு, இந்த ரூமில் ஹாலில் வந்து சோஃபா, சேரு எல்லாத்தையுமே வந்து பக்கத்து ரூமுக்கு நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிடுங்க. பண்ணாதான் வந்துட்டு உங்களுக்கு மேலே இருக்க தூசியில் அந்த சோஃபாலேயோ இல்லை சேர்லேயோ படாது. ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப கொண்டு வந்து இதே ரூமில் போட்டுட்டு அப்புறம் அந்த ரூமை க்ளீன் பண்ணுங்கள். இந்த மாதிரி செப்பரேட்டடாக பண்ணும்போது உங்களுக்கு வேலை வந்து ஈஸியாகவும் இருக்கும், மற்றவங்களுக்கும் தொந்தரவு இருக்காது, நம்மளாலையும் ஈஸியாக பண்ண முடியும். சப்போஸ் குழந்தைங்க அழுதுட்டா கூட நம்ம வந்து அவங்கள சமாதானப்படுத்த போக முடியும். இல்லைனா வீடே வந்து தலைகீழியாக மாறிடும், நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, நம்ம உட்கார்றது கூட இடம் இல்லாமல் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு எங்ககிட்ட மேலே துடைக்கிற அளவுக்கு வந்துட்டு எனக்கு ஒற்றை குச்சி வந்து இல்லை, அது உடஞ்சிருச்சு சடனாக. அதுக்கப்புறம் நான் வாங்கலை, அதனால் நான் விளக்கமாறே யூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு என்னமோ ஒற்றை குச்சியை விட விளக்கமாறே வந்து நல்லா சூப்பராக போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் சுற்றி இருக்கிற கார்னரை ஃபுல்லாத்தையும் நான் ஒற்றை அடிச்சுக்கிறேன். நான் அந்த கிளாக்லாம் கழட்டிட்டு ஒற்றை அடிக்கல, ஏன்னா அந்த அளவுக்கு ஹைட்டு வந்து என்கிட்ட எந்த ஒரு சேரும் கிடையாது. என்கிட்ட நார்மலான பிளாஸ்டிக் சேர் இந்த அளவுக்கு தான் ஏற முடியும். அதனால் என்னால் அந்த கிளாக்லாம் கழட்ட முடியாது.
இதே இது வந்து நீங்கள் சொந்த வீடு வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு லேடர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இது வாடகை வீடுன்றனால நான் இப்போதைக்கு வாங்கலை. சொந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக லேடர் வாங்கணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி சேரில் ஏறி நீங்கள் டீப் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பண்ணுங்கள். ஒரு கையில் வந்து ஏதாவது இந்த மாதிரி கம்பியோ இல்லை எதையோ பிடிச்சிக்கோங்க. சேஃப்டிக்கு உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. சப்போஸ் கீழே கீழே விழுந்துட்டோம்னா கை கால் அடிபட்டுருச்சுன்னா அப்புறம் ரொம்ப பெயின் தாங்க முடியாது. நம்ம கஷ்டப்படுறது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பமும் சேர்ந்து கஷ்டப்படும். அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. டீப் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கிற ஒட்டுற, அதாவது சென்ட்ரிங்கில் இருக்கிற ஒட்டுற அந்த கார்னர் ஏரியா எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி செவுரையும் வந்து நம்ம இந்த மாதிரி விளக்கமாற வச்சு இப்படி கூட்டி விட்டுறணும். ஏன்னா இந்த செவுருலையும் அந்த நர நரப்பு வந்து அந்த தூசிகள்லாம் வந்து அடைஞ்சிருக்கும். ஸோ எல்லா செவரையுமே இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இது பண்ணிட்டீங்கன்னா அதில் ஏதாவது தூசி இருந்தால் போயிடும். நீங்கள் மேலே தட்டி விட்டதுக்கப்புறம் தொட்டு பார்த்தீங்கன்னா நர நரப்பு இருக்கும். இப்படி கூட்டிட்டிங்கன்னா அது போயிடும். இப்போ பாருங்கள், நான் இதை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இந்த ஹாலை ஃபுல்லாக கூட்டி தள்ளிட்டேன். இப்போ வந்து நான் வந்து கீழே நல்லா தொடச்சி விட்டுக்க போகிறேன். ஸோ இப்போவே இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ரூமாக நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு ரூம் ஹால் ஃபுல்லாக நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ இப்போவே நான் வந்து கூட்டிட்டு இங்கே என்னென்ன பொருள் இருந்துச்சோ அதை கொண்டு வந்து நான் திரும்பியும் ஹால்லே வந்து அதை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறமா தான் அடுத்த ரூமுக்கு போவேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மேலேயே நான் டீப் க்ளீனே பண்ணலை. நார்மலாக எப்பயும் போல் கீழே கூட்டி துடைக்கிறது இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்துட்டு சீக்கிரமே நாங்கள் வந்துட்டு எங்களோட ஓன் ஹவுஸ்க்கு போயிடுவோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு நான் வந்து அந்தளவுக்கு டீப் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் அது ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது ஓன் ஹவுஸ் போகிறதுக்கு. அது என்ன ஆகுதுன்னா இந்த வீடு ரொம்ப குப்பையாகி வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சளி பிடிக்குது, கோல்ட் ஆகுது. சரி ஓகே, நம்ம வந்து இருக்கிற வீடாக மொதல் சுத்தப்படுத்திக்குவோம், அதுக்கப்புறம் சொந்த வீடுன்றது வந்து எவ்வளோ நாள் தள்ளி போனாலும் நமக்கு வரதான் போகுது. ஆனால் நம்ம இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணிக்கணும் அப்படின்னு என் மனசில் வந்துட்டு ஒரு ஒரு வாரமாக உறுத்திக்கிட்டே இருந்தது. சரி அதனால் க்ளீன் பண்ணிடுவோன்னு பண்ணேன். இந்த மாதிரி டீப் க்ளீனாக பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் தண்ணி வச்சு தொடச்சிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு லிக்விட் ஊற்றி ரெண்டாவது டைமும் தொடச்சிடுங்க. அதாவது ஒரு பக்கெட்டில் வந்து நார்மல் வாட்டர் வச்சு நீங்கள் தொடச்சிட்டு செகண்ட் பக்கெட்டில் வந்துட்டு இந்த மாதிரி லிக்விட் என்ன லிக்விட் வச்சுருக்கீங்களோ அது போட்டுட்டு செகண்ட் டைம் தொடச்சிட்டிங்கன்னா, ரெண்டு டைம் தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு தூசியுமே இல்லாமல் நல்லா போயிடும். ஸோ டூ டைம்ஸ் துடைக்கிறது வந்து ஈஸியாக தான் இருக்கும், படக்குன்னு நம்ம தொடச்சிடலாம். ஏன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எந்த பொருளும் இல்லாமல் எம்டியாக தான் இருக்குது இல்லைங்களா, அதனால் சீக்கிரமாக தொடச்சிடலாம். இப்போ அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கெஸ்ட் பெட்ரூம் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து எப்பயும் போல் இங்கே இருக்கிற எல்லா பொருளையுமே நான் ரிமூவ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்க்ரீனை கழட்டிக்கிறேன். இந்த ரூமில் தான் வந்துட்டு ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்துட்டு இங்கே வந்து ஒரு பெரிய டேபிள், சேரு எல்லாமே கிடக்கும். ஸோ எல்லாத்தையுமே அது அது இடத்துல நான் வந்து ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த டேபிளை பார்த்தா தெரியும் எவ்வளோ கன்றாவியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, என்னோடய பாப்பா வந்து பெயிண்ட் அடிக்கிறேன் பெயிண்ட் அடிக்கிறேன்னு பெயிண்ட்டை பூரா அந்த டேபிளில் கொட்டி அது அந்த கலரில் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு டேபிள் ஷீட் வாங்கி போடணும்னு நானும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன். ஸோ எதாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே இருக்கேன். ஸோ இதில் தான் வந்து பின்னாடி அந்த கதவுக்கு பின்னாடி ஹேங்கர் இருக்கும். ஸோ அந்த ஹேங்கரில் இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து வெளியே போட்டுடுறேன். ஸோ வேறு ரூமுக்கு நான் அதெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிடுறேன். இதில் வந்து இந்த பாயி எல்லாமே இருக்கும். இதில் உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஹேங்கிங் ரோப் நான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து இந்த வீட்டில் அதை ஃபிக்ஸ் பண்ண முடியல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அது வந்து ஒரு மூலையிலே அந்த பக்கம் இருக்குது. அந்த இதுதாங்க அந்த ஹேங்கிங் ரோப்பு. இப்போ ஃபேனை வந்து நான் துடைக்க போகிறேன். ஸோ ஹாலில் இருந்த அழுக்கை விட ரூமில் இருக்க ஃபேனோட அழுக்கு பரவாயில்ல, அங்கே தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு ஹாலில். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நான் நார்மலாக சேர் போட்டு அந்த விளக்கமாரில் தான் தட்டி விட போகிறேன். ஸோ இதே இது நீங்கள் லேடர் வச்சுருந்தீங்கன்னா நல்லா ஏறி தண்ணி வச்சுலாம் நீங்கள் துடைக்கலாம். ஆனால் அந்தளவுக்கு என்னால் பண்ண முடியாது. நீங்கள் அது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி தொடச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு தூசியை நல்லா தொட தொட்டி விட்டுட்டு தூசியே இல்லாத மாதிரி ஃபஸ்ட் தட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு துணியில் வந்து தண்ணி லைட்டாக வச்சு நீங்கள் வந்து அதை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக போயிடும். ஆனால் எனக்கு தட்டி விட்டப்பே கொஞ்சம் நல்லா சூப்பராக போன மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தலையை தூக்கி தூக்கி இது பண்ணதே எனக்கு வந்து கழுத்து வலியே வந்துருச்சு இந்த மாதிரி தட்டி விட்டது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கை வந்து எனக்கு ரொம்ப வலி வந்துருச்சு. அதனால நான் வந்து கொஞ்சம் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணேன். என்ன தான் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணாலும் ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணி பழகினால அதுதான் கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. கடைசி எனக்கு வந்து கோல்டு மட்டும் இல்லாமல் ரெண்டு கையுமே பயங்கர வலி ரெண்டு நாளாக. ஸோ டீப் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது பண்ணோன்னா ஒரு டூ டேஸ்க்கு கண்டிப்பாக நமக்கு உடம்பு வலி, கோல்டு, ஈவன் எனக்கு வந்து வீசிங் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி வீசிங் வர்றது எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் உடம்பையும் பார்த்துட்டு டீப் க்ளீன் பண்ணணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே ரூமில் வந்துட்டு ஜன்னல் க்ளீன் பண்ண போகிறேன். ஜன்னல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து விளக்கமாற்ற வச்சு நல்லா தட்டி விட்டுட்டேன் தூசியை. அதுக்கப்புறமா தான் நான் துணியை வச்சு துடைக்கிறேன். துணியை வச்சு துடைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த கோலின் வச்சு ஸ்ப்ரே பண்ணி கண்ணாடியெலாம் துடைச்சேன். ஸோ இதில் வந்துட்டு மஸ்கிட்டோ நெட்டு மாதிரி இருந்துச்சு. அது வந்து நான் அப்படி துடைக்கும் போது தூசி வந்து அவ்வளோ பறந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் தூசி அடையும் போது அது ஓட்டை ஓட்டையாக இருக்கனால அதுக்குள்ளே பயங்கர தூசி ஆகிடுது. ஆனால் ஜஸ்ட்டு ஒரு துணியில் வச்சு நல்லா இது பண்ணும் போதே அந்த ஓட்டையில் இருக்க தூசியெல்லாம் நல்லா பறந்துருச்சு, செமையாக க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து பெட் எடுத்து வெளியே போட்டுட்டேன்.
இது வேறு ஒன்றும் இல்லை, என்னோடய பிள்ளைங்க பண்ணது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்னொரு ரூமில் வந்துட்டு அதிகமாக ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனால அந்த ரூம்குள்ளே போக மாட்டாங்க, இந்த ரூம்குள்ளேயே தான் விளையாடுவாங்க. அதனால் விளையாடும் போது எல்லாத்தையும் அள்ளி போடுறது, கிழிச்சு போடுறது, இந்த மாதிரி பண்ணி விளையாடுறதுனால அது அப்படி கிடக்கு. ஃபஸ்ட்டு நான் வந்து பெட் எடுத்து வெளியே போட்டுட்டேன். அப்போ தான் நம்ம வந்துட்டு தூசிலாம் வந்துட்டு நமக்கு வந்து இது மேலே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி க்ளீன் ஹால் க்ளீனாக இருக்கிறனால அந்த இடத்துல வந்து பெட் எடுத்து போட்டுட்டேன். இப்போ இங்கே கீழே இருக்க எல்லா பொருளையும் வந்து அதை அது இடத்துல வந்து இது பண்ணணும். எது எது குப்பையோ அதெல்லாம் குப்பையில் போடணும். சேம் எல்லா ரூம் மாதிரி ஃபஸ்ட்டு நான் ஸ்க்ரீன்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இந்த மாஸ்டர் பெட்ரூமில் வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் போட்டிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன் போடும்போது நம்ம வந்து நைட் டைம்லேயும் சரி பகல் டைம்லேயும் சரி நமக்கு வந்து தூங்கணும் அப்படின்னா கொஞ்சம் டார்க்காக இருந்தால் தான் தூங்குறதுக்கு எங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். சில பேர் லைட்டு போட்டு தூங்குவாங்க, ஆனால் எங்களுக்கு வந்துட்டு ஒரு சொட்டு லைட்டு கூட இல்லாமல் இருந்தால் தான் தூக்கம் வரும். அதனால நாங்கள் வந்து இந்த மாதிரி டார்க் ஸ்க்ரீன் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம பகலாக இருந்தாலும் ராத்திரியாக இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனை மட்டும் போட்டோம்னா சூப்பராக இருக்கும் தூங்குறதுக்கு. ஒரு மாதிரி கூலிங்காக நல்லா இருக்கும். வெயில் காலத்தில் கூட நல்லா அந்த சில்னஸாக இருக்கும் இந்த ஸ்க்ரீனு. அதனால் அது நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வேணும்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன் யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் பெட்ரூமில் வந்து அந்தளவுக்கு என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் அப்படின்றனால அதுவும் அந்த ஸ்க்ரீன் போட்டிருக்கனால ஃபேன் வந்து பயங்கர தூசி. ஸோ நான் தொடச்சக்கப்புறம் பாருங்கள் இந்த அளவுக்கு சூப்பராக ஆயிடுச்சு. இதையும் நான் வந்து கூட்டி நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன் பெட்ரூமையும். கிச்சன் வந்து யூஸ்வலாகவே க்ளீன் பண்ணுறது தான். ஸோ அதனால் அந்த அளவுக்கு வந்து இல்லை, மேலே ஒட்டரை அடித்து ஜஸ்ட் இந்த ஜன்னல் மட்டும் க்ளீன் பண்ணாலே போதுன்ற மாதிரி இருந்தது. ஸோ எல்லாமே அதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கி பாருங்கள் எந்த அளவுக்கு பாத்திரம் விளக்கி நான் சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு இது அளவுக்கு பாத்திரம் இருந்தது. ஸோ இது எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த பாத்திரங்கள்லாம் நான் திரும்ப எடுத்து வச்சேன்னா கிச்சனும் ரெடி ஆகிடும். எனக்கு வந்து இந்த மொத்த டீப் க்ளீனும் பண்ணிவிட்டு திரும்பியும் வந்துட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகி வர்றதுக்கு மார்னிங் எயிட் ஓ கிளாக் நான் ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் எனக்கு வந்து கடுமையான வேலை இருந்தது இந்த டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக செலவு பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் உடம்பு வலி, கோல்டு, உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. செம்மையாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு டூ டேஸு. நீங்கள் இந்த மாதிரி விட்டுறாமல் அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒருக்கையாவது டீப் க்ளீன் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு தூசி உங்களுக்கு அடையாது. ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் அதை திருத்திக்கிறேன். இனிமேல் நான் வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிற வரைக்கும் அன்றைக்கி இன்றைக்கி எனக்கு இருந்தாலும் இணைந்தே இருப்போம் நம்மளோட Inaivom Inaiyathilோட. பாய்.